இருக்குங்கிற கஷ்டப்பட வேண்டியங்கிற அவசியம் இல்லை. நான் ஒரு சின்ன ஒரு சிம்பிளான விஷயம் இதுல நீங்க பண்ணாலே இதை வந்து ஈஸியா கண்டுபிடிக்க முடியும் உங்களால, நல்ல நோட்டா கள்ள நோட்டான்னு. அது வேற ஒண்ணும் இல்ல. நீங்க இந்த நோட்டை வந்து இப்படி வச்சு ஏதாச்சும் ஒரு மேசை, ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்க நிக்கிற இடத்துல கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி வச்சு அந்த லெஃப்ட் சைடு இருக்குல்ல, லெஃப்ட் சைடு சர்ஃபேஸ் வந்து கரெக்டா அந்த கம்பி இருக்குல்ல, இந்த கம்பிக்கும் பக்கத்துல இப்படி கரெக்டா அந்த இடத்துல வரணும், கொஞ்சம் கூட மிஸ் ஆகக்கூடாதுங்க. இந்த இடத்துல வந்து இதை ஒரு மடி மடிச்சுக்குங்க. ஓகே, அதே மாதிரி இங்க இருந்து இந்த பக்கத்துல இருந்து அப்படியே கொண்டு வந்து இந்த லாஸ்ட் இருக்குல்ல, இது வர வரையும் இப்படியே மடிச்சுக்கணும். ஓகே, இதுதான் வந்து முக்கியமான ஸ்டெப். நீங்க வந்து கரெக்டா மடிக்கணும். ஓகே, அது வந்து ஃபுல்லா மடிச்சுக்கணும். அதை அப்படியே திருப்பி எடுத்து இந்த மேல மடிச்சிருந்தீங்கல்ல, இந்த பகுதியை வந்து உள்ள வச்சிடணும். உள்ள வச்சுட்டு இது மேல இருக்கணும். ஓகே, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து முக்கால்வாசி தான் இருக்கும், ஃபுல்லாலாம் இருக்காது. இப்படி வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, கரெக்டா உங்க கையை வந்து சென்டர்ல ஒரு குத்து. ஓகேயா, மேல ஒண்ணு கீழே ஒண்ணு, இது வந்து கரெக்டா இருக்கணும். மூணு தான் பண்ணணும், அதுக்கு மேல பண்ணக்கூடாதுங்க. இப்படி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாக்கி இதை எடுத்து பாத்தீங்கன்னு வைங்களேன், உள்ள காஞ்சா போட்டிருக்காருல கண்ணாடி, அது உடைஞ்சிருந்தா கள்ள நோட்டு, உடையலனா நல்ல நோட்டு. நல்ல வேளை உடையல, இது நல்ல நோட்டு.